பா குட் மார்னிங்ப்பா.
ஆமாம்மா, இப்போ தான் எந்திரிச்சேம்மா.
சரிங்கப்பா, ஆஃபீஸ் கிளம்பலையாங்கப்பா?
இனிமேல் தான்மா போகணும். உங்கள் அம்மா சமையல் பண்ணிட்டாளா?
ஆ பண்ணிட்டாங்கப்பா, இப்போ தான் சமையல் பண்ணி முடிச்சிட்டாங்க. சாப்பிட கூப்பிடதாங்கப்பா வந்தேன்.
ஓகேம்மா, நீ சாப்பிட்டு ஸ்கூல் கிளம்ப பாரு.
சரிங்கப்பா, நான் அம்மாவை கூப்பிட்டு போய் கிச்சனில் போய் அம்மாவை பார்ப்பேங்கப்பா.
ஓகேம்மா, வாம்மா போகலாம் உங்கள் அம்மாட்ட.
என்னங்க மகளும் அப்பாவும் இங்கே வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, நீ சமையல் பண்ணையில அதை பார்க்க அப்பா வந்தாருமா.
வளர், என்ன சமையல் பண்ணீங்க?
மீன் குழம்பு வச்சேங்க. மீன் குழம்பு வச்சு பொரிச்சிருக்கீங்க மீன்.
ஓகேம்மா, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு. சாப்பாடு எடுத்து டைனிங் டேபிளில் போய் சாப்பிட்டுட்டு நானும் கிளம்புறேன். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, டக்குன்னு கிளம்பணும்.
சரிங்க.
ஓகேம்மா, சாப்பிட்டாச்சு. நான் வேலைக்கு கிளம்புறேன். வாம்மா, அப்படியே உன்னைய காரில் ட்ராப் பண்ணிடு ஸ்கூலில்.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் அப்பா அம்மாவும் கிளம்புங்க. அப்போ தான் நான் ரெஸ்ட் எடுக்க முடியும், வேலையெல்லாம் முடிச்சுட்டு.
மா என்னம்மா எங்களை அமுச்சு விட்டு ஜாலியாக டிவி பார்த்துட்டு ஜாலியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களோ?
ஆமாடி, குறுக்கெல்லாம் வலிக்குது. செத்த படுத்தாதான் குறுக்கு வலியெல்லாம் விடும்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். நான் அப்பா கூட போயிட்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா, எனக்கும் ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு. நானும் நீ ஸ்கூலில் விட்டுட்டு நானும் கிளம்புறேன்.
சரிங்கப்பா, போகலாம்ப்பா, வாங்க போகலாம். நான் போய் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேங்கப்பா.
சரிம்மா, போய் பேக் எடுத்துகிட்டு வா போகலாம். கிளாஸில் எப்படிம்மா போகுது? நல்லா போயிட்டுருக்காமா?
பா சூப்பராக போயிட்டுருக்குங்கப்பா.
காலேஜ் வந்துருச்சுமா, இறங்கிக்கோ.
சரிங்கப்பா, ஓரத்தில் இறக்கி விடுங்க, நான் போகிறேன்.
ஓகேம்மா, பாய், போயிட்டு வா. சாயங்காலம் வெயிட் பண்ணுமா, நான் இங்கேயே வந்துடுறேன்.
ஓகேப்பா, அங்கேயே வெயிட் பண்ணுறேன்ப்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா.